ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஜெரி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி வீடியோ தான் பார்க்க போகிறோம், திருத்தணிக்கு போனது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Welcome back to our channel Tom and Jerry officials. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சஷ்டி நோக்க சரவண பவனா சிஷ்டர் புதவும் செய்வது வேலோர் பாதமிரண்டில் பண்பணி சடையை ஈரம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேளானே காக்க வந்து வர வர வேலாயுதனா வருக வருக வருக.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெயின் விட்டு இறங்கி சரியான மழை. அங்கே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் நாங்கள் அங்கே வெயிட் பண்ணியிருந்திருப்போம் ரயில்வே ஸ்டேஷன்லேயே. ஸோ மழை விட்டதுக்கு அப்புறமேல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாம் போய் ஆட்டோ பேசினாங்க அங்கேருந்து. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரங்க வந்து அங்கங்கே சுற்றி சுற்றி எங்களை வந்து ஒரு வழியாக வந்து மலை ஏற வச்சுட்டாங்க. ரொம்ப சோதனைக்கு அப்புறம் தான் நாங்கள் அன்றைக்கி பார்க்க முடியுமா முருகரை, பார்க்க முடியாதோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே எங்கள் அம்மா கிட்ட நான் வந்து என்ன சொன்னேன்னா, அம்மா முருகரை பார்க்க முடியாது போலங்கம்மா, வந்த ட்ரெயினே நிற்கிதா பாருமா, திரும்ப அதே ட்ரெயினில் கூட ஏறி நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்குலாம் வந்து அத்தனை சோதனையும் தாண்டி தான் வந்து முருகரை பார்க்கவே மலை ஏறணும் நாங்கள். ஆனால் ரொம்பவே அந்த அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும். அந்த மழையில் அடித்து விட்ட மழையில் தெருவெல்லாம் தண்ணி இருந்தது. அங்கங்கே சுற்றி சுற்றி தான் எங்களை வந்து ஒரு வழியாக கூப்பிட்டு போய் முருகரை பார்க்கறதுக்கு அந்த அண்ணன் ஹெல்ப் பண்ணாங்க. எப்படியோ ஒரு வழியாக விட்டுட்டாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூவே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த முருகர் மலை பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபோர்த்து டைம் நான் போகிறது திருத்தணிக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நானும் டாமும் வந்து கிட்டத்தட்ட ஒரு அப் டு எத்தனை கிலோமீட்டர் சரியாக தெரில, பட் நாங்கள் பைக்கில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கோம். என்னை வந்து ஒரு 2-3 வாட்டி வந்து பார்த்திங்கன்னா டாம் வந்து பைக்கில் தான் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ட்ரெயினில் போய் ட்ரெயின்லேருந்து நாங்கள் ஆட்டோ பேசிட்டு போயிட்டு சாமி பார்க்கறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வருஷம் தான் வந்து நான் சஷ்டி ஒரு பொழுது இருந்து முருகரை வந்து மலை ஏறி போய் பார்க்குற காட்சி எனக்கு கிடச்சிது. திருக்கல்யாணத்துக்கு போக முடியாது அப்படின்றதுனால முன்னாடி நாளே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடியே போனோம். பட் ஆனால் வந்து உள்ளே வந்து போய் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம் நடந்தது. அது என்னன்றதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது என்னன்றது நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா டாம் கூட ரொம்பவே அட்டாச்சு ஆவ. அவன் இருந்துட்டான் அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே மாட்டாவ. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பாண்டிங் அவங்களும் டாமும். கையை விட்டு நவுறவே நவுறாது. அது என்கிட்ட கூட வராது, எங்கள் அம்மா கிட்ட வந்து வரும் போவும் கொள்ளும். பட் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா டாம் கூட தான் ரொம்ப ஃபிட்டு. கதை பேசுறதுலேருந்து அடிச்சுக்கிறதுலேருந்து விளையாடுறதுலேருந்து ரொம்ப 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 ஓவர் அட்டாச், எப்படி சொல்கிறது, ரொம்ப அட்டாச்சாக இருப்பா. ஸோ அவங்களுமே ரொம்ப பாப்பா கிட்ட பயங்கர அட்டாச்சாக இருப்பாங்க. விளையாடுறதுலேருந்து பேசுறதுலேருந்து விட்டு கொடுக்காம இருக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க வந்து பயங்கர அட்டாச்சு அவங்க. ஸோ இப்போல்லாம் வந்து எங்கே போனாலுமே வந்து பாப்பாவை கூட்டு போயிடுறது கொள்வது அந்த மாதிரி. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மலை ஏற போகிறோம். நம்ம கிட்ட வந்துட்டோம். முருகரை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிட்டோம். டாம் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டிருக்காங்க, ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க. மலைக்கு போகிறதுக்காக டிசம்பர் மந்த்து போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொழுதில் இருக்கிறோம். நம்ம போகிற வழியெல்லாம் இந்த குரங்கை பார்த்து கலாய்ச்சின்னு கொண்டுன்னு பாப்பா கிட்ட சொல்லி விளையாடிக்கிட்டு அப்படியே கூட்டு போயிட்டாங்க. அவளுமே பேச்சு வாக்கில் அப்படியே ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மலை ஏறிட்டா. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நியர்பை வந்துட்டோம். சரியான கூட்டம் அப்படின்ற மாதிரி தான் பயந்தோம் நாங்கள். ஏன்னா வந்து திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா வராதவங்கலாம் வந்து வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து வந்துடுவாங்க. அதனால் நம்மளால வந்து அவ்வளோ கூட்டத்தில் நின்று தான் பார்க்கணும். ஏன்னா நாங்கள் மலை ஏறும்போதே வந்து பார்த்திங்கன்னா 3 o'clock கிட்ட ஆயிடுச்சு. மழையே 2 o'clock கிட்ட நாங்கள் ட்ரெயின் விட்டு இறங்கும்போது முக்கால் மணி நேரம் வந்து சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது. 3 o'clock கிட்ட தான், 3:10 கிட்ட தான் நாங்கள் மலையே போய் ரீச் ஆனோமே நாங்கள். ஸோ சாமி பார்க்க லேட் ஆகிடும் போல இருக்குது. ஏன்னா ரிட்டன் ட்ரெயின் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6:20க்கு எங்களுக்கு ரிட்டன் ட்ரெயின் எங்களுக்கு மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம். அதை விட்டால் அதோட நைட் 8 மணிக்கு தான் எங்களுக்கு ட்ரெயின். ஸோ ரொம்ப லேட் நைட் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி. ஆனால் முருகர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முருகரை பார்த்துட்டு கீழே வந்தவங்க கிட்டலாம் கேட்கும்போது காலையில் போனவங்களாம் வந்து மத்தியானம் தான் வந்தோம், கூட்டம் நிறைய தான் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து இங்கே ஸ்லிப்பரை பார்க் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லிப்பரை அங்கே விட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் அப்படியே ஒரு ஒரு கடை தெருவாக பார்த்துட்டு பாப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, பாப்பா வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிக்கு வர்றது இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது அவள் இவ்வளோ தூரத்துக்கு. ஸோ ஒரு ஒரு கடையாக பார்த்துக்கிட்டு அப்படியே போனோம் நாங்கள். ட்ரெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, சமோசா சாப்பிட்றது, பிஸ்கெட் சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டுட்டோம் நாங்கள். ஸோ அதனால் கோயிலாண்ட போயிட்டு எதுவுமே நாங்கள் வாங்கலை. பழமாகட்டும் சமோசா ஆகட்டும் அந்த மாதிரி எதுவுமே வாங்கலை. ஆனால் நிறைய கடை இருந்தது. நானும் டாமும் போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது மோர் குடிச்சிட்டு வருவோம். மோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் ரொம்ப திக்காலாம் இல்லை. நாங்கள் ஒரு வாட்டி காலாஸ்திரிக்கு போகும்போது அங்கே குடித்தோம். அதுதாங்க மோர்னா செம்ம திக்கான மோர் அது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து தண்ணி கலக்குறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அம்மா வந்து பார்த்திங்கனாக்கா உருவெலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்கே போய் கேட்டோம். மிளகு உப்புலாம் வாங்கணும்னு கேட்கும்போது அங்கே இருக்காது, நீங்கள் உள்ளே போய் வாங்கிக்கோங்க சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க கோயிலுக்குள்ளார. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நன்னி யாரெல்லாம் போயிருந்தீங்களோ இந்த டேட்டில் நான் இங்கே தான் இருந்தேன் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க லவ் அண்ட் சப்போர்ட் இதுக்கப்புறமும் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன்.
ஏன்னா நம்ம சேனல் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. ஸோ சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வாட்ச் அவர் மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சீக்கிரமாகவே வாட்ச் ஹவரும் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடுவேன் நான். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டாக வந்து நம்ம சன்னதி கிட்டே ரீச் ஆகிட்டோம். மேலே எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சாமியை பார்த்துட்டு வந்துட்டு மீதி விலாக் எடுத்து போடுறோம் உங்களுக்கு. ஸ்டேட்யூன்.
சரணாகிருதே நம நம பரவே நம கதாய நம சங்காய நம சங்கரதே நம சர்வப்பிரியாய நம பிரகத்ஞான நம பீதபுஜாய நம சதாவர்தனாய நம மகாஜய நம ஸ்வஸ்திபுஜே நம சங்கிரீணே நம கோப்திரே நம வீரக்னாய நம கம்புகிரீதாய நம நீதே நம விந்தியாய நம துரந்திரியாய நம.
பார்த்துன்னு வாங்க. என்ன கிளம்பலாமாடா? சாமி கும்பிட்றான். சாமி கும்பிட்றான். சாமி கும்பிட்றான்.
ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்தாச்சு. ஒரு டீ கடையில் வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்கார்கிட்டே சொல்லிட்டு ஒரு நல்ல டீ கடையாக பார்த்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அங்கே வந்துட்டு டாமுக்கும் அம்மாக்கும் டீ வாங்கி கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் லெமன் டீ அன்றைக்கி காலையிலேருந்து குடிச்சா குடிச்ச மாதிரியே இல்லை, ஒரு லெமன் டீயும் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வேஃபில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஸோ சாமி தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி திருத்தணி ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அமேசிங்காக ரொம்ப அமைதியாக முடிஞ்சது இன்றைக்கான டே.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் அடுத்ததாக ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகிற விலாக்லாம் வரும். ஒரு வழியாக ட்ரெயின் ஏறியாச்சுங்க. ஆனால் ட்ரெயினில் சுத்தமாக இடம் கிடையாது. போன மச்சான் திரும்ப வந்த கதையாக டாம் நின்றுட்டே தான் வந்தாங்க. நானும் அம்மா பாப்பாலாம் கீழே உக்காந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.